ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ் தான் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் டீச்சர்ஸுக்கெலாம் புதிய கட்டுப்பாடுகள்லாம் போட போகிறாங்க. அது என்னென்ன கட்டுப்பாடுகள், எதுக்காக போட போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, plus two, tenth, twelfth public எக்ஸாமுக்கு வந்து பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த டீச்சர்ஸுக்கெலாம் நிறைய கட்டுப்பாடுகள் போட போகிறாங்க. இந்த tenth, plus one, plus two public எக்ஸாமுக்கான paper வேல்யூவேஷனுக்கு நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் ஆகட்டும், ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் ஆகட்டும் சென்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அங்கே தான் வந்து மையம் அமைக்கப்படும். இந்த பேப்பர் வேல்யூவேஷன்ஸுக்கெலாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸும் ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸும் வந்து பண்ணுவாங்க. டென்த்துக்கு வந்து பட்டதாரி ஆசிரியர்களும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களும் பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. இந்த பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுற டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸாம் சென்டரில் பார்த்தீங்கன்னா சங்கங்களுக்கான சந்தா வசூல் பண்ணுறது, சங்க ஆலோசனை கூட்டம் நடத்துறது, இது மாதிரி வந்து பண்ணுறாங்களாம். இது மாதிரி பண்ணுறதா குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. மேலும் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒர்க் பண்ணுறப்போ டீ குடிக்க வெளியே போகிறது, விடை திருத்த முகாம்களை விட்டு வெளியே போகிறது, காலம் தாழ்த்தி வந்து திரும்ப வர்றது, இது போன்றவைலாம் பண்ணுறதா பல புகார்கள் வந்து இருந்திருக்கு. இவையெல்லாம் கண்காணிக்கும் பணியில் உள்ள மாவட்ட கல்வி அதிகாரிகளாகட்டும் தங்களுக்கு இணையான பதவியில் இருக்கிறதுனால சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லையா. ஸோ டீச்சர்ஸோடைய எந்த நடவடிக்கையினால என்ன ஆகுதுன்னா, பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுறப்போ கவன சிதறல் ஏற்பட்டு சில விடைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான மதிப்பெண்ணும் சிலவற்றுக்கு குறைவான மதிப்பெண்ணும் போடுறாங்களாம். டோட்டல் மார்க்ஸை வந்து ஆட் பண்ணி போடுறதுல கூட தவறு செய்கிறாங்களாம். அதுக்கப்புறம் எக்ஸாம் ரிசல்ட்லாம் வெளியான அப்புறம் பேப்பர் வேல்யூவேஷனில் மாணவர்கள் சந்தேகப்பட்டு அப்புறம் திருப்பி ரீவேல்யூவேஷன் பண்ணால் மட்டும்தான் அவர்களுக்கு சேர வேண்டிய மதிப்பெண் வந்து கிடைக்குதாம். பேப்பர் வேல்யூவேஷன் செய்ய முயற்சிக்காத மாணவர்களுக்கு முறையாக சேர வேண்டிய மதிப்பெண் கூட கிடைக்காம போதாம். அதனால் நடப்பு கல்வியாண்டில் யாரெல்லாம் பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுறாங்களோ அந்த டீச்சர்ஸுக்கெல்லாம் புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வர அரசு தேர்வுத்துறை முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு பதிலாக அவர்களுக்கு உயர் அதிகாரிகளாக உள்ள முதன்மை கல்வி அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா முகாம் பொறுப்பாளர்களாகவும் கண்காணிப்பாளர்களாகவும் நியமிக்க திட்டமிட்டிருக்காங்க. பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுறப்போ எந்தெந்த டீச்சர்ஸ்லாம் வெளியே போயிட்டு வராங்க, அப்புறம் சங்க நடவடிக்கைகளை ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டீச்சர்ஸ் திருத்திய பேப்பர் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு முன்னாடியே திருப்பி வந்து மறு ஆய்வு செய்து சப்போஸ் தவறு கண்டுபிடிக்கப்பட்டால் உரிய மதிப்பெண் வழங்குவதுடன் சம்மந்தப்பட்ட ஆசிரியர்களுக்கு கடும் தண்டனை வழங்கவும் பள்ளி கல்வித்துறை முடிவெடுத்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் பத்து ரூபாய் வரை குறைய வாய்ப்பு இருக்குதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இந்த பெட்ரோல் டீசல் விலையை வந்து உயர்த்தாமலே இருக்காங்க. கடந்த அறுநூறு நாட்களுக்கும் மேலாக இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலையை வந்து உயர்த்தப்படவில்லை. நம்ம இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விற்பனை மூலமாக கணிசமான அளவுக்கு லாபம் கிடைச்சிருக்கான். முக்கியமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் பார்த்தீங்கன்னா இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எழுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் லாப உபரியாக கிடைத்திருக்கான்.
ஸோ இது பற்றிய தகவல் பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் இந்திய எண்ணெய் நிறுவனங்கள்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போகிறாங்க. கடந்த நிதியாண்டிலும் பார்த்தீங்கன்னா, இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய உபரி வருவாய் கிடைத்திருக்கு. ஸோ அதனால் அந்த லாபத்தில் ஒரு பகுதியாக வாடிக்கையாளருக்கு சுமையை குறைப்பதற்காக இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை குறைக்க போகிறாங்களாம். அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரைக்கும் குறைக்க முடிவெடுத்திருக்காங்க. இது விஷயமா Hindustan Petroleum, Bharat Petroleum, Indian Oil Corporation பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதம் இறுதியில் இதற்கான முடிவுகள் எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த பெட்ரோல் டீசல் விலை குறைய பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பிப்ரவரி முதல் அமலுக்கு வரும்ட்டு தகவல் வெளியே வந்திருக்கு. இந்த விலை குறைப்பு காரணமாக பணவீக்கம் கட்டுப்படுத்தப்படும். மேலும் பாராளுமன்ற தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விலை குறைப்பு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்குன்ட்டு மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அடுத்த அப்டேட் என்னென்னா, இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கிளாஸ் எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. இனி வந்து பதவி உயர்வு பெறுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழக அரசு கொண்டு வந்திருக்க அரசாணை எண் இரநூத்தி நாற்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்ட்டு தகவல் வெளியே வந்திருக்கு. அதாவது ஒன்றிய கல்வி மாவட்ட அளவில் இருந்த பதவி உயர்வுலாம் இனிமேல் வந்து மாநில அளவில் சீனியாரிட்டி அடிப்படையில் நடைபெறும்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்னா பல ஆண்டுகள் பதவி உயர்வுக்காக காத்திருக்கும் சூழல் உருவாகும்னு சொல்கிறாங்க. தகுதி வாய்ந்த இடைநிலை ஆசிரியர்களாம் தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற முடியாத சூழலும் தற்போது உருவாகியிருக்காங்க. இது டீச்சர்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த அப்டேட் என்னன்னா, ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா பிறந்த தேதிக்கான ஆவணமாக ஏற்க முடியாதுன்று தகவல் வெளியே வந்திருக்கு. இபிஎஃப்ஓ கேள்விப்பட்டிருப்பீங்க, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம். ஸோ இவங்க தான் சொல்லியிருக்காங்க, இந்த ஆதார் கார்டை வந்து பிறந்த தேதிக்கான புதுப்பித்தல் ஆகட்டும் திருத்தம் செய்வதற்கான ஆதாரமாக ஏற்க முடியாதுன்னு தெரிவித்திருக்காங்க. இந்த ஆதார் கார்டு தான் வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அடையாள சான்றாகவும் முகவரி சான்றாகவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் வந்து இந்த பிறந்த தேதிக்கான ஆதாரமாக ஆவணங்களை ஏற்கக்கூடிய பட்டியலில் இருந்து ஆதார் கார்டை வந்து தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் நீக்கி இருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீடு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காப்பீடு தொகையை வந்து இரு மடங்காக வந்து உயர்த்திருக்காங்க. ஸோ இதற்கான அறிவு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பட்ஜெட்டை வெளியாக போகுதுங்க. இப்போ வரைக்கும் இந்த ஆயுஷ்மான் பாரத் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் நோயாளிகள்லாம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இனி வந்து இதை பத்து லட்சமாக உயர்த்த மத்திய அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. இந்த இன்சூரன்ஸ் தொகையை வந்து இரு மடங்காக உயர்த்த மத்திய அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. இதன் வாயிலாக என்ன நடக்கும்னா, இந்த தீவிர நோய்களாக கருதப்படும் புற்றுநோயாகட்டும், அப்புறம் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கும் இலவசமாக சிகிச்சை பெற முடியும். இப்போ பத்து லட்சம் ரூபாய் வரையிலான சிகிச்சை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் மூலமாக பெற முடியும். இதற்கான அறிவு பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படக்கூடிய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகும் தகவல் வெளியே வந்திருக்கு. இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள மத்திய இடைக்கால பட்ஜெட்ல வெளியாகும் தகவல் வெளியே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுஷ்மான் திட்டத்தில் கிசான் சம நிதி பெறும் விவசாயிகளாகட்டும், கட்டுமான தொழிலாளர்கள், நிலக்கரி சுரங்கம் அல்லாத தொழில் செய்பவர்களாகட்டும், அப்புறம் ஆயுஷ் சுகாதார ஊழியர்களாகட்டும், இவர்கள் எல்லாம் அடுத்த மூன்று ஆண்டுகளை சேர்க்கவும் திட்டமிட்டிருக்காங்க. இதனால இந்த திட்டத்தில் பயன்பெறுவோர் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா நூறு கோடியா உயர்த்த முடிவெடுத்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அரசு பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொறுத்த பள்ளி கல்வித்துறை வந்து முடிவெடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துக்கு அதிகமான தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை அரசு பள்ளிகள்லாம் இருக்குது. இதில் முதற்கட்டமாக ரெண்டாயிரம் பள்ளிகளில் பிராட்பேண்ட் வசதிகளும் கேமராக்களும் பொருத்த திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு அரசு மேல்நிலை பள்ளிகள் மற்றும் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு அரசு உயர்நிலை பள்ளிகளில் கேமராக்கள் பொருத்த தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இந்த பள்ளிகளை ஜூன் மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேமராக்களை பொருத்த போகிறாங்க. ஸ்கூல் கேம்பஸில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் ஆகட்டும், அப்புறம் வந்து பள்ளி வளாகத்துக்குள்ளே வந்து செல்வோராகட்டும், டீச்சர்ஸுடைய வருகை, ஸ்டூடெண்ட்ஸுடைய செயல்பாடுகள் போன்றவற்றை கண்காணிக்க பள்ளி கல்வித்துறையை வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள், டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.